அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சயலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான அட்சயலக்கண பத்ததி ஜோட முறை சார்ந்த ஒரு சில தகவல்கள் வெளியிட்டு இருக்கோம். சரிங்களா? அதன் அடிப்படையில் இது ஒரு பதிவு. பொதுவாக நம்ம ஜாதகம் பார்க்கும் பொழுது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமணத்திற்கான காலம் வந்துட்டதா அப்படின்னு ஒரு பெண்களை பெற்றவங்களோ மணமகனை பெற்றவங்களோ வருவாங்க. அப்படி வரும்பொழுது நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, இது காலம் சரியான காலம்தான் அப்படின்னு நம்ம வந்து திருமணம் பண்ணுவோம். பண்ணும்பொழுது அவங்க எப்போ நடக்கும் அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்பாங்க. அதாவது திருமணத்திற்கான வரன் வருவது. ஏன்னா வரனே வரலை, நாங்கள் மேட்ரிமோனியில் நிறையா ஜாதகம் கொடுத்துருக்கோம், ஒன்றும் கிடைக்கலையே அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அப்போனா நம்மளுடைய ஆசிரியர் திரு பொதுவுடைமூர்த்தி ஐயா என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, ஒவ்வொரு லக்னமும் பத்தாண்டு காலங்கள் இயங்கும். அதாவது ஒவ்வொரு கட்டங்களும் பத்து பத்து வருஷமாக இயங்கும். அதான் வயதின் லக்னம் அப்படிங்கிற அட்சய லக்னம். சரிங்களா? அதில் ஒன்பது நட்சத்திர பாதங்கள் இருக்குது. இப்போ வந்து இப்போ உதாரணத்துக்கு இது வந்து தனுசு ஏஎல்பி. சரிங்களா? இது வந்து ஒரு பெண்ணோட ஜாதகம். மூலம் ஒன்று இவங்களுக்கு இயங்குது. அப்படின்னா இந்த மூலம் ஒன்று அப்படின்னு இயங்கும் பொழுது மூலம் ஒன்று, மூலம் இரண்டு, மூலம் மூன்று, மூலம் நான்கு, அடுத்து பார்த்தீங்கன்னா பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, உத்திராடம் ஒன்று, இந்த ஒன்பது நட்சத்திர பாதங்களும் பத்து வருஷம் கிடக்கும். அப்படி இருக்கும் பொழுது நம்ம ஆசிரியர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒவ்வொரு நட்சத்திர பாதங்களும் ஒரு வருஷம் ஒரு மாதம் பத்து நாள் கிடக்குங்கிறாங்க. அப்படின்னா வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள், மாதத்துக்கு முப்பது நாள், இது ஒரு பத்து நாள். அப்போனா எங்கள் ஐயா என்ன சொல்கிறாங்கன்னா நானூற்றி அஞ்சு நாள் சொல்கிறாங்க ஒரு நட்சத்திர புள்ளி கடக்கிற காலங்கள். சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது இந்த நானூற்றி அஞ்சு நாளை ஒன்பது கிரகங்களுக்கு பிரித்து கொடுக்குறாங்க. சரிங்களா? அப்படி இருக்கிறனால நாற்பத்தஞ்சு நாள் வரும். நம்முடைய ஃபோன் ஆப்பில் அந்த பெய்டு சாஃப்ட்வேரில் நம்ம வந்து கீழே வந்து நானூற்றி அஞ்சு நாள் ஏஎல்பி தசாம்பாங்க. நானூற்றி அஞ்சு நாள், நாற்பத்தஞ்சு நாள் அப்படின்னு நம்ம வருஷம் கணக்கு வரும்ல. இந்த இல்லை நம்ம நாற்பத்தஞ்சு நாள் என்ன கிரகம் வருதுன்னு பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு இது ஒரு பெண் ஜாதகம். அப்படின்னா இவங்களுக்கு வந்து ஒரு வரன் வருதுன்னா எப்போ வரும் அப்படின்னோம்னா, இப்போ நம்ம ஒரு உதாரணத்துக்கு மூலம் ஒன்று இப்போ தான் இயங்க வச்சுக்கோங்களேன். முதல் நாற்பத்தைந்து நாளை கேது பகவான் இயக்குவார். ஏன்னா மூலம்ங்கிறது கேது, மூல நட்சத்திரம் இருக்கா, இதுக்கு அடுத்த நட்சத்திரம் வந்து பூராடமா, அப்புறம் சுக்கிரன், அடுத்து உத்திராடமா சூரியன். சரிங்களா? அடுத்து வந்து திருவோணமா சந்திரன், அடுத்து வந்து செவ்வாட நட்சத்திரம் அவிட்டம். சரிங்களா? அடுத்து ராகுட நட்சத்திரம் சதயம், அடுத்து குருவோட நட்சத்திரம் பூரட்டாதி, அடுத்து உத்திரட்டாதி சனிவோட நட்சத்திரம், அடுத்து ரேவதி. அப்படின்னா இங்கே இருந்து இந்த எல்லா வரைக்கும் உள்ளத ஒன்பது நட்சத்திரங்கள் இருக்காங்க. சரிங்களா? இந்த கிரகங்கள் தான் நம்முடைய கிரகங்களாக போட்டிருக்கோம். அப்படின்னா கேது ஒவ்வொரு ஆளும் நாற்பத்தஞ்சு நாள் டேர்ன் எடுத்துக்கிறாங்க. அப்படின்னா நான் முதல் நாற்பத்தஞ்சு நாள் கேது, இரண்டாவது நாற்பத்தஞ்சு நாள் சுக்கிரன், அடுத்த நாற்பத்தஞ்சு நாள் சூரியன், அடுத்த நாற்பத்தஞ்சு நாள் சந்திரன், அடுத்த நாற்பத்தஞ்சு நாள் செவ்வாய், அடுத்த நாற்பத்தஞ்சு நாள் ராகு, அடுத்த நாற்பத்தஞ்சு நாள் குரு, அடுத்த நாற்பத்தஞ்சு நாள் சனி, அடுத்த நாற்பத்தஞ்சு நாள் புதன். மொத்தம் நானூற்றி அஞ்சு நாள்.
உதாரணத்துக்கு இப்போ உங்களுக்கு திருமணம் அப்படின்னு வர்றாங்க அப்படின்னா நம்ம இதை வச்சே சொல்ல முடியும். இந்த நாற்பத்தஞ்சு நாள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு இந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க? ஆறாம் வீட்டில் ராகு இருக்காரு. அப்படின்னா ராகுபான் இயங்குகின்ற நாற்பத்தஞ்சு நாள்ல இந்த ஜாதகி ஒரு சில பிரச்சனைகளை சந்திக்கணும் அப்படிங்கிற ஜாதகம் சொல்லுது. என்ன சொல்லுது? உடல் உபாதைகளாக இருக்கலாம், இல்லை ஒரு சின்ன கடன் வாங்கணுங்கிற தன்மைகள் ஏற்படலாம், ஏதோ ஒன்று. சரிங்களா? அதே மாதிரி இங்கே பாருங்களேன், பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன், புதன், கேது இருக்கிறாங்க. சரிங்களா? அப்போனா இந்த புதன், இன்னொன்று யார்? சூரியன். சரிங்களா? அடுத்து கேது. இந்த இருக்கு பார்த்தீங்களா? இப்படி நம்ம வட்டம் போட்ட காலங்கள் ஃபுல்லாக இவங்களுக்கு வந்து ஒரு சில விரயங்கள் போகணும், அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும், உறக்கம் இல்லாமல் இருப்பான் இருக்கு. சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது இவங்களுக்கு ஒரு திருமணம் சார்ந்த ஒரு ஜாதகத்தை வந்து மேட்ரிமோனியில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா வரன் வருமா அப்படின்னா இந்த கேது பன்னிரெண்டில் இருக்கிறனால கேது இருக்கப்ப கிடைக்காது. ஆனால் இந்த சுக்கிரன் இருக்கார் பார்த்தீங்கன்னா, அது பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறார். அப்படின்னா இந்த கேது முதல் நாற்பத்தைந்து நாள், அதாவது மூலம் ஒன்று ஆரம்பித்து முதல் நாற்பத்தஞ்சு நாள் கேதுவான் இயக்கி முடித்து அதுக்கு அடுத்து அந்த பொறுப்பை யார்ட்ட கொடுப்பாரு? சுக்கிரங்களை கொடுப்பாரு. அப்படி சுக்கிரன் இருக்கிறப்ப சுக்கிரன் யாருன்னா ஆறு பதினொன்று ஆதிபத்தியம் பெற்றவர். அப்படின்னா அவர் வந்து அந்த பதினொன்று அப்படிங்கிற சந்தோஷகரமான விஷயத்தை அவர் கொடுக்கணும். சரிங்களா? அப்படி இருக்கனால அந்த நேரங்களில் ஒரு வரன் வருவதற்கு அதிகமான பிராப்தம் இருக்கும். மேட்ரிமோனியில் நமக்கு ஒரு வரன் வரும். அப்புறம் ரெண்டாயிரம் அலைன்ஸ் செக் பண்ணுறோம், பொருத்தம் பார்க்குறோம், சரியாக இருக்குது அப்படின்னா அது சார்ந்த நிகழ்வுகளை நம்ம வந்து செய்வோம் இந்த நாற்பத்தஞ்சு நாள். அடுத்து சூரியன் பன்னிரெண்டுக்கு அது நடக்காது. அடுத்து சந்திரன் எங்கே இருக்காரு? ஏழு எட்டு ஒம்பது, இது வந்து பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறனால இந்த நேரத்தில் என்ன நடக்கும் அப்படின்னா கோயில் குளங்கள் வழிபாட்டு முறைகள். இப்போ உதாரணத்துக்கு ஒரு எங்களை மாதிரி அஸ்ட்ராலஜியில் போய் கன்சல்ட் பண்ணுறீங்க, திருமணம் அப்படிங்கிறோம், இந்த ஒரு கோயிலுக்கு போயிட்டு வாங்களேன், வேகமாக திருமணம் முடிக்க ஒரு பிராப்தம் இருக்குன்னு சொல்கிறோன்னு வச்சுக்கோங்க. உங்களோட அடுத்த ஸ்டெப் என்ன? கோயிலை பார்த்து போயிடுவீங்க. அப்படின்னா இந்த சந்திரன் எங்குகின்ற நாற்பத்தஞ்சு நாள் கோயில் குளங்கள் சார்ந்த தெய்வ வழிபாடு சார்ந்த விஷயத்தை வந்து நம்ம செய்வோம். இப்படி தான் நம்ம வந்து எந்த கட்டத்தில் இருக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ பதினொன்றில் இருக்காங்க, நல்லா இருக்கு. செவ்வாய் பதினொன்றில் இருக்கிறாரு, அப்புறம் திருமணம் சார்ந்த நிகழ்வு. குரு எங்கே இருக்காரு? எட்டில் இருக்கிறாரு. அப்படின்னா குரு எட்டில் அஷ்டமஸ்தானத்தில் இருந்தாலும் அது வந்து நல்ல இடம் தான். திடீர்னு ஒரு வரன் வந்துடும் நம்மளை அறியாமல். வரும்போது அந்த திருமண ஏற்பாடுகள் வந்து விரைவாக நடக்க பிராப்தம். சரிங்களா? அதுக்கடுத்து சனி பகவான் வந்து ஏழில் இருக்காரு. ஏழில் சனி பகவான் வீட்டில் இருக்கிற இந்த காலமும் திருமணத்திற்கான காலம். அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சனி பகவானுடைய நாற்பத்தைந்து நாட்கள், குரு பகவானுடைய நாற்பத்தைந்து நாட்கள், அடுத்து செவ்வாய் சுக்கிரனுடைய நாற்பத்தைந்து நாட்களுடைய காலங்கள். இந்த காலங்களில் ஒரு வரன் வந்தது அப்படின்னா நம்ம பொருத்தம் பார்க்கறதுக்கு, திருமணம் நிச்சயம் பண்ணுறதுக்கு, திருமணம் முடிப்பதற்கான உகந்த காலமாக இந்த ஜாதகம் வந்து சுட்டி காமிக்குது. எதை? இந்த மூல நட்சத்திரம் ஒன்று போகிறப்ப நவாம்ச பலன் நல்லா போகுது, திடீர் திருமணம் விரைவான திருமணம் நடக்குங்கிறத வந்து இந்த ஜாதகம் வந்து சுட்டி காமிக்குது. அதனுடைய செயல்பாடுகள் எப்போ நடக்கும்?
அப்படின்னா இப்போ நடக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், தப்பானே கூடாது. மூலம் ஒன்று போகிறப்ப திடீர் திருமணம், விருப்ப திருமணம் நடக்கிறதுக்கு அதிகமான பிராப்தங்கள் உண்டு. நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன், நான் ஒரு பொண்ணை கூட்டு ஓடி போய்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். எப்போ உகந்த காலம் அப்படின்னா இதுதான் உகந்த காலம். செவ்வாய் சுக்கிரன் அப்படிங்கிறது பதினொன்றில் வருதா இந்த காலமும், குரு எட்டில் இருக்காரா, எட்டுனா மறைமுகமாக அந்த நேரத்தில் நடக்கும். சனி பகவான் ஏழில் இருக்காரா, அப்படின்னா இந்த நான்கு பீரியடு நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு இந்த எந்த காலமும் நமக்கு தெரியணும். தெரிஞ்சோம்னா அந்த நேரத்தில் அந்த செயல் அது நடக்கும் அப்படின்னு நம்ம முன்னக்கூடி திட்டமிட்டு புரிஞ்சிக்கக்கூடிய அற்புதமான ஜோட முறை. இப்படிப்பட்ட அற்புத ஜோட முறையை உருவாக்கிய நமது குருநாதர் உயர்திரு புகழமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் வழிநடத்திய அனைத்துக்குமாக நன்றி தெரிவிக்கிறோம். ஒருவேளை இப்போ மூலம் ஒன்று போகுது, மூலம் ரெண்டு போனால் அப்புறம் திருமணத்திற்கான காலமா அப்படின்னா இல்லை, சரிங்களா? அப்படின்னா இவங்க ஃபுல்லாக செயல்பட மாட்டாங்க. யார் இப்போ நம்ம சொல்கிறோம்ல, சனி குரு செவ்வாய் சுக்கிரங்கிறோம்ல, இவங்க வந்து வேற விதமாக செயல்படுவாங்க. எப்படி செயல்படுவாங்க? சனி பகவான் யார் அப்படின்னா இரண்டு மூன்று அப்படிங்கிற ஆதிபத்தியங்கள் கொண்டவர் எங்கே இருக்காரு? ஏழில் இருக்காரு. அப்படின்னா ரெண்டுக்கு அவர் ஆறில் இருக்காரு. குடும்பம் சார்ந்த பிரச்சனை, படிப்பு சார்ந்த ஒரு சில தடுமாற்றங்கள் அப்படி தான் ஒன்று போய்கிட்டு இருக்கும். அப்படின்னா எல்லாருமே அந்த நாற்பத்தஞ்சு நாள் இயங்குவாங்க. அந்தந்த இடத்துல இருந்துக்கிட்டு அந்தந்த பாவ காரகத்துக்கு தக்க அந்த ஆதிபத்தியத்துக்கு தக்க செயல்படுவாங்க. அப்புறம் மூலம் ஒன்று திருமண காலம், அடுத்து மூலம் மூன்று தான் திருமண காலம். அப்படி இருக்கிறனாலையும் நம்ம ஒவ்வொரு பீரியடு போகிறப்பையும் எந்த நாற்பத்தஞ்சு நாள் நமக்கு இயங்குது அப்படி இருந்து நம்ம சரி பண்ணிக்கணும். ஆனால் இதற்கு வந்து நேர திருத்தம் மிக முக்கியம். யார் ஒருத்தங்களுக்கு நேர திருத்தம் சரியாக இருக்கிறதோ அவங்களுக்கு தான் அந்த நாற்பத்தஞ்சு நாள் கரெக்டாக செயல்படும், சரிங்களா? நல்ல ஜோட முறை கண்டுபிடித்த நமது ஆசிரியர் எதிர்ப்பதற்கு இந்த நேரத்தை வந்து நான் நன்றி தெரிவிக்கிறேன். நம்மளோட சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.